ஜூலை இருபத்தி எட்டு இன்று குரோதி வருடம் ஆடி பனிரெண்டு ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை சப்தமி திதி அதிகாலை ஒன்று இருபத்தி ஐந்து மணி வரை. அதன்பின் அஷ்டமி திதி. அஸ்வினி நட்சத்திரம் மதியம் மூன்று ஐம்பத்தி எட்டு மணி வரை. அதன்பின் பரணி நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி. யமகண்டம் மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி. குளிகை மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி. சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். சந்திராஷ்டமம் kanni. பொது தேய்பிறை அஷ்டமி பைரவர் வழிபாடு. சூரிய உதயம் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு மணி. அஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்து மூன்று மணி. சந்திர உதயம் நாளை அதிகாலை பனிரெண்டு பதினைந்து மணி. அஸ்தமனம் மதியம் பனிரெண்டு பதினெட்டு மணி. மேஷராசி அன்பர்களே, குலதெய்வ வழிபாட்டினால் நன்மை உண்டாகும். மனக்குழப்பம் விலகும். குடும்பத்தினர் ஆதரவாக இருப்பர். உங்கள் விருப்பம் நிறைவேறும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். செயல்களில் அனுகூலம் உண்டாகும். மனம் ஒரு நிலையில் இல்லாமல் போகும். பிறருடைய விவகாரங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். ரிஷபராசி என்பர்களே, எதிர்பாராத செலவு தோன்றும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். வரவு செலவில் கவனம் செலுத்துவது நல்லது. உழைப்பால் முன்னேற்றம் காண்பீர். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். செலவு அதிகரிக்கும். உறவினரால் சங்கடங்களுக்கு ஆளாவீர். வாழ்க்கை துணையின் ஆதரவால் பிரச்சனை முடிவிற்கு வரும். mithunam ராசி அன்பர்களே, குடும்பத்தினருடன் கோவிலுக்கு சென்று வருவீர். வியாபாரத்தில் நேரடியாக கவனம் செலுத்துவீர். எதிர்பார்த்த தகவல் வரும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வருமானம் அதிகரிக்கும். கவனமாக செயல்படுவதால் முயற்சியில் லாபம் காண முடியும். புதிய முயற்சி இன்று வேண்டாம். கடகராசி அன்பர்களே, போராடி வெற்றி காண்பீர். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். வாய்ப்புகளை பயன்படுத்தி லாபம் அடைவீர். தொழிலில் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீர். பெரியோர் ஆதரவால் உங்கள் செயல் வெற்றியாகும். வருமானம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்து பிரச்சினை தீரும். செல்வாக்கு உயரும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும்.
சிம்ம ராசி அன்பர்களே, முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். முன்னோர் வழிபாட்டில் மனம் செல்லும். எதிர்பாராத வரவு வரும். தடைபட்ட செயல் நடந்தேறும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். பெரியோரால் அனுகூலம் உண்டாகும். kanni அன்பர்களே, திட்டமிட்டு செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சிகளில் எதிர்பாராத நெருக்கடி தோன்றும். அலைச்சல் அதிகரிக்கும். நினைப்பது நிறைவேறும். முயற்சி வெற்றியாகும். உறவினரின் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உழைப்பு இரட்டிப்பாகும். எதிர்பார்த்த உதவி வருவதில் தாமதம் ஏற்படும். எதிர்பாராத சங்கடங்களுக்கு ஆளாவீர். thulam ராசி அன்பர்களே, நண்பர்களால் சில சங்கடம் உண்டாகும். குடும்பத்தில் நெருக்கடி அதிகரிக்கும். வார்த்தைகளில் நிதானம் தேவை. வியாபாரத்தில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். செயல் வெற்றியாகும். எதிர்பார்த்த தகவல் வரும். பிறர் வழிகாட்டின்படி செயல்படுவதால் சங்கடம் தோன்றும். அறிவுபூர்வமாக செயல்படுவது நல்லது. viruchigam ராசி அன்பர்களே, தடைகளை தாண்டி வெற்றி காண்பீர். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவிற்கு வரும். நீங்கள் எதிர்பார்த்த செய்தி வரும். எதிர்ப்பு விலகும். உடலில் இருந்த சங்கடம் நீங்கும். மற்றவரால் முடிக்க முடியாத ஒரு வேலையை சாதாரணமாக செய்து முடிப்பீர். நீண்ட நாள் பிரச்சனை முடியும். Dhanusu ராசி அன்பர்களே, குடும்பத்தில் குழப்பம் உண்டாகும். நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். அமைதி காப்பது நல்லது. நேற்றைய நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். கோயில் வழிபாட்டில் மனம் செல்லும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். எதிர்பார்ப்பு இன்று தள்ளி போகும். பெரியோர் உதவியால் ஒரு வேலை முடிவிற்கு வரும். உடல் நிலையில் சிறு சங்கடம் தோன்றி மறையும். மகர ராசி அன்பர்களே, அலைச்சல் வழியே லாபம் காண்பீர். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் ஏற்படும். வெளியூர் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. உங்கள் முயற்சி எளிதாக நிறைவேறும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். எதிர்பார்ப்பில் இழுபறி ஏற்படும். பழைய பிரச்சனை ஒன்று மீண்டும் உருவெடுக்கும். கவனமுடன் செயல்படுவது நல்லது. கும்பராசி அன்பர்களே, செயல்களில் எதிர்ப்பை சந்திப்பீர். நீண்ட நாட்களாக முடிவிற்கு வராமல் இருந்த ஒரு பிரச்சனை இன்று முடியும். உங்கள் முயற்சியில் எதிர்பார்த்த லாபம் காண்பீர். வியாபாரத்தில் போட்டியாளர் விலகிச் செல்வர். விருப்பம் நிறைவேறும். நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். உடல் நிலையில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும்.
மீனராசி என்பர்களே, உழைப்பால் முன்னேற்றம் காண்பீர். வருமானத்தில் சில தடை தோன்றும். புதிய முயற்சி இன்று வேண்டாம். உங்கள் விருப்பம் எளிதாக நிறைவேறும். விட்டு கொடுத்து செயல்படுவீர். பழைய பிரச்சனை முடிவிற்கு வரும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். முயற்சியில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். உறவினர் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பொது பலன். திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறும். விருப்பம் பூர்த்தியாகும். கும்பராசிக்காரர்களுக்கு கோயில் வழிபாட்டால் முன்னேற்றம் காணும் நாள்.